அன்பு நிறை இயேசுவே, இந்த சிலுவை பாதையில் எங்களின் பிள்ளைகளை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினால் அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். அன்பு இயேசுவே, உம்மீது வீண் பழி வந்தபோது நீர் எப்படி துடித்திருப்பீர் என்று நினைத்து பார்க்கிறோம். வீண் பழிகளை எங்களின் பிள்ளைகள் சந்திக்கிற பொழுது அவர்கள் உள்ளம் படும் பாடு எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. எங்கள் பிள்ளைகள் மீது வீண் பழி சுமத்தும் நபர்களை நாங்களும் எங்களின் பிள்ளைகளும் மன்னிக்க வரம் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு சிலுவையை சுமக்கிறார். அன்பு இயேசுவே, சிலுவை சுமந்தால்தான் உலகம் சுகம் பெறும் என்று சிலுவை சுமந்தவரே, வாழ்வில் வரும் ஒவ்வொரு சவால்களையும் துணிச்சலோடு எதிர்கொண்டு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எடுத்த காரியத்தை முடித்தே தீருவேன் என்று சவால் நிறைந்த இதயத்தோடு பயணம் செய்ய எமது பிள்ளைகளுக்கு அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு முதல் முறை தரையில் விழுகிறார். அன்பு இயேசுவே, நீர் விழுந்து கிடப்பதை பார்க்கிற பொழுது புதிய கனவுகளோடும் ஆர்வத்தோடும் வாழ்வை துவங்கினாலும் வாழ்வில் சந்தித்த ஏமாற்றங்களால் சோர்ந்து போய் முடங்கி கிடக்கும் எங்கள் பிள்ளைகளை கண்ணீரோடு நினைத்து பார்க்கிறோம். என் பிள்ளைகளும் உம்மை போலவே எழுந்து நடக்க அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு தாயை சந்திக்கிறார். அன்பு இயேசுவே, பெற்ற வயிறும் சுமந்த தோள்களும் பிள்ளைகள் வளமோடு வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படும். உமது சிலுவையை சுமக்க முடியாது போனாலும் உம்மை சுமந்த தாய் உம்மோடு நடந்தார். ஆம், பிள்ளைகள் அனுபவிக்கும் நவீன காலத்து சவால்களை எங்களால் மாற்ற முடியாது என்றாலும் எங்களது பிள்ளைகளுக்காகவே நாங்கள் வாழ்கிறோம் என்பதை எங்களது பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசுவுக்கு சீமோன் உதவுகிறார். அன்பு இயேசுவே, பாரமான சிலுவை சுமக்க சீமோனின் உதவி உமக்கு தேவைப்பட்டது. வாழ்க்கையில் எங்கே போகிறோம், இனி என்ன செய்ய போகிறோம் என்று தவிதவித்து நிற்கும் சூழ்நிலைகளில் என் பிள்ளைகளுக்கு நல்ல நண்பர்களை அனுப்பி அவர்களின் உதவியோடு என் பிள்ளைகள் நலமோடு வாழ அருள் தாரும். ஆமேன்.
எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். அன்பு இயேசுவே, உமது துன்பத்தில் பங்கெடுக்க ஓடோடி வந்து உதவிய அந்த வெரோனிகாவைப் போல எங்களது பிள்ளைகளும் தாங்கள் வாழுகிற இடங்களில் பிறரது துன்பங்களில் பங்கெடுக்கும் நல்ல மனிதர்களாக வாழ்ந்திட அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். அன்பு இயேசுவே, சிலுவையின் பாரம் தாங்காமல் நீர் வீழ்ந்து கிடப்பதை பார்க்கிற பொழுது வாழ்வின் போராட்ட சுமைகளால் வீழ்ந்து போகிற எங்களின் பிள்ளைகளை நினைத்து பார்க்கிறோம். லட்சியத்தை மனதில் கொண்டு வலிமையோடு நீர் எழுந்து மீண்டுமாய் நடந்தது போல எங்களின் பிள்ளைகளும் வாழ்வில் புத்துணர்ச்சி பெற்று புதிய நடைபோட அருள் தந்து வழிநடத்தும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு எருசலேம் பெண்களை சந்திக்கிறார். அன்பு இயேசுவே, உம் மீது பாசம் கொண்டதால் உம்முடைய லட்சிய பயணத்தில் உமக்கு ஆறுதல் அளிக்க வந்த அந்த எருசலேம் பெண்களைப் போல சாதிக்க துடித்து வீரநடை போடும் எங்களின் பிள்ளைகள் மீது பாசம் கொண்டு உதவுகிற ஒவ்வொரு நல்ல உள்ளமும் எப்போதும் மகிழ்வோடும் பாதுகாப்போடும் உம்முடைய அரவணைப்பில் வாழ்ந்திட அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். அன்பு இயேசுவே, எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து நடந்திட வேண்டும் என்கிற உத்வேகம் உம்மிடம் இருந்தது போல, எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் தோல்வி ஒருபோதும் நிரந்தரம் அல்ல, தோல்விகள் வெற்றியின் படிக்கட்டுகள் என்பதை உணர்ந்தவர்களாக என் பிள்ளைகள் தொடர்ந்து போராட, வாழ்க்கையில் ஜெயித்துவிட வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்திட அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். அன்பு இயேசுவே, ஆடையை இழப்பது மட்டுமல்ல அவமானம், ஆன்மாவை இழப்பதும் அவமானம் என்று உணர்கிற போதுதான் பிள்ளைகள் உலகத்தையே தனதாக்கிக் கொண்டாலும் ஆன்மாவை இழக்கக்கூடாது என்று வாழ நினைப்பார்கள். நன்றாய் வாழ வேண்டும் என்பதை விட நல்லவராய் வாழ வேண்டும் என்கிற புனிதமான உணர்வோடு வாழ என் பிள்ளைகளுக்கு அருள் தாரும். ஆமேன்.
எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். அன்பு இயேசுவே, நீர் பட்ட அவமானங்கள் இந்த ஆணிகளை விட கொடியது என்று உணர்ந்திருக்கிறோம். வாழ்க்கை பாதையில் பட்ட அவமானங்களால், சந்தித்த ஏளனங்களால், அடைந்த கிண்டல் கேலிகளால் உடைந்து போன எங்களது பிள்ளைகளுக்கு மன வலிமையை, துவண்டு போகாத உள்ள உறுதியை தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு சிலுவையில் உயிர்விடுகிறார். அன்பு இயேசுவே, நீர் சிலுவையில் உயிர் விட்டதை நினைக்கிற பொழுது எங்களின் உள்ளம் பதைபதைத்து போகிறது. மனிதகுலத்திற்காக உயிர்விட்ட உமது அன்பை எங்களது பிள்ளைகள் அனுதினமும் நினைத்து உம்மை பின்பற்றி உம்மோடு இணைந்து வாழ அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். தாயின் மடியில் இயேசு.
அன்பு இயேசுவே, ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளைகள் நலமோடு வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். இறந்த மகனை மடியில் சுமக்கும் இறை அன்னையின் வலி இப்போது புரிகிறது. வழி தவறி செல்லும் தம்முடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கும் ஒவ்வொரு பெற்றோரின் கவலைகளை உம் பாதம் வைக்கிறோம். பிள்ளைகள் அனைவரும் பெற்றோரின் மனதை புண்படுத்தாமல் வாழ்ந்திட அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர். இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். அன்பு இயேசுவே, மனித பலவீனங்களால், தவறான வழிகாட்டுதலால் எமது பிள்ளைகள் தடுமாறி வழிமாறி போயிருக்கலாம். ஆண்டவரே, எங்களது பிள்ளைகள் தம்முடைய தீய பழக்க வழக்கங்களை, குறைபாடுகளை, தவறுகளை, மனிதநேயமற்ற செயல்களை இந்த கல்லறையில் அடக்கம் செய்துவிட்டு நன்மை செய்யும் நல்லவர்களாய் தூயவர்களாய் வாழ்ந்திட அருள் தாரும். ஆமேன். எங்கள் மீது இரக்கமாயிரும் இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். மரித்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் உமது இரக்கத்தால் முடிவில்லா அமைதியில் இளைப்பாறுதல் அடைவதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் நீங்கள் யாருக்காக இந்த திருச்சிலுவை பாதையை ஜெபித்து ஒப்புக் கொடுத்தீர்களோ அவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.